நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம வைஜெயந்தி வில்லிக்கு சரியான ஒரு ஆப்போசிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நம்ம சண்முகம் எல்லாருமே சேர்ந்து ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இன்னும் ஃபோன் வரலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட்டணிக்காரங்களாக உட்காந்து யோசித்துக்கிட்டு இருக்க டக்குன்னு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. டேய் யார் அது, எவன்டா என் புருஷன் செத்துட்டான்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பேனர் அடித்து ஒட்டியிருக்கிறது, உங்களுக்குலாம் அறிவு இருக்காடா, என் புருஷன் உசுரோட தான்டா இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஏக்கா இது என்ன வள்ளியூரோ அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்குறாங்க. இல்லை தம்பி இது இந்த ஊர், நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸு, நீங்கள் எதுவும் தப்பாக அடிச்சிட்டிங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு உளர எங்கிட்ட வந்துட்டு முத்துப்பாண்டி நம்ம சண்முகங்களாம் அந்த அவங்க வாயிலிருந்து அவங்க எந்த ஊர் எல்லாம் வந்துட்டு டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோனை கட் பண்ணதும் சிக்கிட்டா மகன் இன்றைக்கி போய் அவனை தொக்கா தூக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த வில்லியோட ஆள் திருடனை தேடி போவங்களையும் சண்முகம் முத்துப்பாண்டி எல்லாருமே போயிட்டு அவன் தான் குடிபோதையில் படுத்துட்டு இருக்கானே அவனை தூக்கி துண்டா ஜீப்புக்குள்ளே ஏற்றிட்டு அப்படியே வந்துட்டு இவங்க அவனை போட்டு வண்டியிலே மொத்து மொத்துன்னு அடி அடின்னு மொத்துறாங்க. அவனு வந்துட்டு உண்மையெல்லாம் ஒத்துக்கிறான். ஆமாம் ஆமாம் நான் தான் வந்துட்டு இந்த மாதிரி செயினை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே போட்டு நம்ம வீராவை வெளியில் எடுத்துடுறாங்க. வீரா வந்துட்டு சண்முகத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எல்லாரும் இல்லாட்டி அவ்வளோதான், என்னோட போலீஸ் கனவே பாழாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்னோட தங்கச்சி, என்றைக்குமே நான் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டைலாக் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வில்லி வைஜெயந்தி உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் இங்கே என்ன நடக்குது, எதுக்கு தேவையில்லாமல் இந்த பொண்ணை வெளியில் விட்டீங்க, இது இவ வந்துட்டு ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்ல, மேடம் வீரெல்லாம் எந்த தப்புமே பண்ணலை, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. வீராவோட பேக்கில் அவன் தான் வந்துட்டு செயினை போட்டிருப்பான், பார்த்தீங்களா குற்றவாளியே இவன் தான், நாங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்ல வீராவை பார்த்துட்டு ஓ நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், congratulation we will meet tomorrow அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப வந்துட்டு ஆடாதடி, நாளைக்கு நீ என்னை பார்க்க வருவேல, உன் போலீஸு கனவையே நான் சிதறடிக்கிறேன், போலீஸை விட்டு நீ ஓட போறியா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அழகாக வந்துட்டு போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு போலீஸ் வீரா அப்படின்னு சொல்லிட்டு பேட்செல்லாம் குத்திட்டு அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி வந்துட்டு நிற்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.